Hallelujah, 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 hallelujah,
hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர்,
பரிசுத்தர், பரிசுத்தர்,
மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்தில் அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா ஜெபிக்கிற ஜெபம், பாடுகிற பாடல், வாசிக்கிற வாசகம், இருதயத்தின் தியானங்கள், வாயின் வார்த்தைகள் ஆண்டவரே, அப்பா உமக்கு பரிசுத்தமாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாளில் எங்களுடைய குற்றங்களை குறைகளை மன்னித்து ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் தள்ளி போட்டு ஆண்டவரே, இந்த வேளையில் உம்முடைய கிருபையினாலே எங்களை நிறுத்துகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா ஜெப வேளை முழுவதும் உம்முடைய வல்ல பிரசன்னம் சூழ்ந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
Sinai மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம் ஆண்டவரே.
Amen,
சாலமோன் ராஜா கட்டியிருந்த தேவாலயத்தின் மீது உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே.
Amen, Lord.
பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே.
Amen,
இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே.
மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினால அப்பா எங்களை நீங்க நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களை உம்முடைய பிரசன்னத்தினாலே நிறைத்து உம்முடைய வல்லமையினாலே காத்து தேவரீர் நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி, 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 நன்றி
உண்ண நல்ல உணவும் உடுக்க நல்ல உடையும் தங்க நல்ல உறைவிடமும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
புத்தியில தெளிவு, சரீரத்தில பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
மனதுல மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்தில சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி, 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 நன்றி.
ராஜாவை நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், ராஜாவை நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, hallelujah, hallelujah.
அப்பா உம்மிடத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அதனால எங்களுக்கு நிச்சயமாய் ஜெயம் உண்டு ஆண்டவரே. நம்பிக்கை அப்பா, எங்களுடைய நம்பிக்கை தான் எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறது ஆண்டவரே. உம்மேல நாங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையே எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறது ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா அதனால எரிச்சலை விட்டு விடுகிற கிருபையை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
பொறுமையை கொண்டிருக்கிற கிருபையை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அன்பு எங்களுக்கு ஆடையாய் மாறணுமே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா வம்புகள் மறைந்து போகணுமே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஜெயமுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. எரிச்சலை விட்டு விட்டேன், பொறாமை கொள்ளேனே, அன்பு என் ஆடையாகணும், வம்புகள் மறந்து போகணும்,
எரிச்சலை விட்டு விடு, அன்புகள் மறைந்து போகணும்,
அன்பு என் ஆடையாகணும், வம்புகள் மறைந்து போகணும். சோர்ந்து போகேனே, தளர்ந்து விட்டு விடேனே, துணிந்து ஓடுகிறேன், துதித்து தினம் பாடுகிறேன்.
போகாது. துதித்து தினம் பாடு,
சோர்ந்து போகேனே, தளர்ந்து விட்டு விடனே, துணிந்து நான் ஓடுகிறேன், துதித்து தினம் பாடுகிறேன். நிச்சயமாகவே ஜெயமுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஜெயமுண்டு,
நம்பிக்கை
வீண் போகாது. ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அப்பா, எரிச்சல் என்கிற ஆண்டவரே ஆவியை எங்களிடத்திலிருந்து எடுத்து விடும்படியாய் இந்த காலை வேளையில் ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எரிச்சலை கொண்டு வருகிற ஆவிகளை தேவரீர் எங்களுடைய எல்லா எல்கையிலிருந்தும் எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அடுத்தவரை பார்த்து பொறாமை கொள்ளாதபடிக்கு தேவரீர் எங்களை வனைந்து கொள்ளுவீராக ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை வனைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. எஸ், பொறாமை எங்களை விட்டு அகலட்டும் ஆண்டவரே. ஓ, எங்களை பார்த்து பொறாமைப்படுகிறவர்களை நீர் சமாதானத்திலே வைப்பீராக ஆண்டவரே. எங்களுக்கு எக்காலத்திலும் பொறாமை வராதபடிக்கு தேவரீர் வேலி அடைத்து காத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அன்பு எங்களுடைய ஆடையாய் மாறட்டும் ஆண்டவரே. அன்பு எங்களுடைய ஆடையாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சரீரமாய் அன்பு மாறட்டும் ஆண்டவரே. எங்களுடைய சரீரமாய் அது மாறட்டும் ஆண்டவரே. அன்பு எங்களுடைய சரீரமாகட்டும். அன்பு எங்களுக்கு எல்லாமாய் மாறட்டும் ஆண்டவரே. வம்புகள் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. வம்புகள் மறைந்து போகிறது நன்றி. வம்புகள் மறைந்து போகிறது நன்றி. வம்புகள் மறைந்து போகிறது நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. எரிச்சலை விட்டு விட்டேன், பொறாமையை கொள்ளேனே, அன்பு என் ஆடையாகணும். வம்புகள் மறைந்து போகிறது, அன்பு எம் ஆடையாகிறது, வம்புகள் மறைந்து போகிறது. ஆமென் ஆண்டவரே. Yes Lord. எரிச்சலை விட்டு விடுகிறேன், பொறாமை கொள்ளேனே. எரிச்சலை விட்டு விட்டேன், பொறாமை கொள்ளேன் நான், அன்பு எம் ஆடையாகிறது, வம்புகள் மறைந்து போகிறது, அன்பு எம் ஆடையாகிறது, வம்புகள் மறைந்து போகிறது. சோர்ந்து போக மாட்டோம், தளர்ந்து விட்டு விடனே, துணிந்து நான் ஓடுகிறேன், துதித்து தினம் பாடுகிறேன். சோர்ந்து போக மாட்டோம், தளர்ந்து விட்டு விடுமே. துணிந்து நாம் ஓடுகிறோம், துதித்து தினம் பாடுகிறோம். அவர் ஆண்டவரே, நீர் இப்படி எங்களுக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நன்றி, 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை மாத்திரம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மாத்திரம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. A reading from the book of Prophet Jeremiah, chapter 22, verses 8 and 9.
And many nations will pass by the city.
And many nations will pass by this city,
And all of them will say one to another,
and all of them will say one to another,
"Why has the Lord dealt in this way
Why has the Lord dealt in this way
with that great city?"
with that great city?
And they will answer,
And they'll answer,
"Because they abandoned the covenant of the Lord their God,
Because they abandoned the covenant of the Lord their God,
and worshipped other gods and served them."
and worshipped other gods and served them. இந்நகரை கடந்து செல்லும்
இந்நகரை கடந்து செல்லும்
பல பிற இனத்தார்
பல பிற இனத்தார்
இம்மாநகருக்கு
இம்மாநகருக்கு
ஆண்டவர் ஏன் இவ்வாறு செய்தார்
ஆண்டவர் ஏன் இவ்வாறு செய்தார்
என்று ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வர்.
என்று ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வர்.
அவர்கள் தங்கள் கடவுளாகிய
அவர்கள் தங்கள் கடவுளாகிய
ஆண்டவரின் உடன்படிக்கையை புறக்கணித்து
ஆண்டவரின்
உடன்படிக்கையை புறக்கணித்து வேற்று தெய்வங்களை வழிபட்டு அவற்றுக்கு ஊழியம் செய்ததால் தான்
புறக்கணித்து வேற்று தெய்வங்களை வழிபட்டு அவற்றுக்கு ஊழியம் செய்ததால்
செய்ததால் தான் இவ்வாறு நேர்ந்தது என்பர்.
இவ்வாறு நேர்ந்தது என்பர்.
Amen, Lord. As of now, I see our life is flourishing. And this is an indication that our life is rooted in the Lord. Lord God, I thank you this morning because we have got a feeling that our life is safe and secure and flourishing in the Lord.
Amen, Lord.
But unfortunately, Lord, and there are many homes, many houses, many cities, many countries, physically or spiritually, we see that they have been destructed. They have been destructed because they did not serve Lord their God and its teaching. Lord God, you made covenant with every nation.
Yes, Lord.
You made a covenant with every people. And you made a covenant with every single life that comes onto this earth. It's with your permission that with your spirit and that with your information, all these things are happening. Yet, Lord, when we go against your desire, when we go against your will, and when we break the commands, Lord, we are destroyed.
Amen, Lord.
Abba Father, as we think today that we are safe and secure in the Lord, till the moment of our life, till the last moment of our life, Lord, help us that we will never go astray from you, Lord.
Amen, Lord.
That is the only prayer that I wanted to raise this morning unto thy mighty presence, Lord. Abba Father, help us to go never astray from you, Lord.
Yes, Lord.
We should go never away from you, Lord, and never to break the covenant that you have made with us, Lord.
Amen, Lord. Amen, Lord.
The covenant that you know, the covenant that I know, whatever I know, and the covenant that my children and our children know, Lord.
Amen, Lord.
Help us never go to away from you, Lord. Abba Father, help us never to break the covenant so that we'll become always be in line with you of your covenant with us, with you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய உடன்படிக்கையை ஜனங்கள் புறக்கணித்ததினாலே ஆண்டவரே, அந்த நகரங்கள் எல்லாம் பாழ் அடைந்தது என்று ஆண்டவரே உம்முடைய வேதத்தில் வாசிக்க கேட்கிறோமே ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு நேர்த்தியா இருக்கிறது என்கிற உணர்வில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த உணர்வுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே நாங்கள் தேவனுக்குள்ளே பலப்பட்டிருக்கிறோம் என்கிற சிந்தனையை தேவன் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
சத்தியத்திலே அப்படி இருக்க தேவன் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒரு மாய் மாலமாயிராதபடிக்கு ஆண்டவரே, சத்தியத்திலே உம்மிலே செழித்திருக்கிறவர்களாய், சத்தியத்திலே உம்மிடத்திலே நிலைத்திருக்கிறவர்களாய், உம்முடைய உடன்படிக்கையில் நிலைத்திருக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை வைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் தேவரீர் எக்காலத்திலும் ஆண்டவரே உடன்படிக்கை விட்டு விலகாத ஒரு பெரும் பாக்கியத்தை நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா, நீர் எங்களுக்கு தாங்கப்பா. உம்முடைய உடன்படிக்கையை விலக்காத கிருபை ஆண்டவரே, உம்முடைய உடன்படிக்கையிலிருந்து சோரம் போகாத கிருபை ஆண்டவரே, அப்பா உம்முடைய உடன்படிக்கையை முறிக்காத கிருபை அப்பா நீர் எங்களுக்கு ஜீவனுள்ள நாள் மட்டும் தருவீராக. அதனாலே உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்தர்கள் என அறியப்படுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
Amen, Lord.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களை இப்படி ஜெபத்தில் இருத்தி இருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா, நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்தில தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களோடு கூட இடைப்பட்டு ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மோடு கூட உடன்படிக்கையில என்றென்று நிலைத்திருக்கிற மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீர் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களோடு பிறந்தவர்களையும் எங்களுடைய பெற்றோர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே உம்முடைய உடன்படிக்கை ஆண்டவரை முறிக்காதிருக்கிற பெரும் பாக்கியத்தை அவர்களுக்கு தருவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவருடைய சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், சுற்றி இருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
நாங்கள் பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய உடன்படிக்கையை விட்டு விலகாதிருக்கிற கிருபையை அப்பா நீர் இந்த பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பஹ்ரைன் தேசம் ஆண்டவரே, இந்திய தேசம் ஆண்டவரே, சொந்த நாடு ஆண்டவரே, அப்பா பிறந்திருக்கிற மண் ஆண்டவரே, பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
தேசங்களை ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே, ஏசலா தேசத்துல குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் ஆண்டவரே, அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறீங்களா ஆண்டவரே. அப்பா அந்த உடன்படிக்கையை விட்டு விலகாத கிருபை அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ராஜா, நீங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உடன்படிக்கை விட்டு விலகாதிருக்கிற கிருபையை அப்பா நீங்க தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆன்மீக வழிகாட்டியையும் ஆண்டவரே, வழிகாட்டுகிற குழுமத்தையும் பக்த சபைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அங்க வேலை செய்கிற குருக்கள், கன்னியர், ஊழியர், மேய்ப்பர்கள், மூப்பர்கள் என வேதியர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அவர்கள் என்றென்றும் உம்முடைய உடன்படிக்கையை விட்டு விலகாதிருக்கிற அப்பா அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நீர் அவர்களை காத்து நடத்துகிறதுனால நன்றி அப்பா. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு முட்டும் அடக்கி இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. நீர் அவர்களோடு செய்துள்ள உடன்படிக்கையை தேவரீர் பிள்ளைகள் விலகி போகாதபடிக்கு காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
ராஜா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அவர்கள் தங்கியிருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி ஆண்டவரே, ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இடங்களிலே காணப்படுகிறவர்களும் ஆண்டவரே, இந்த இடங்களிலும் ஆண்டவரே நீர் உண்டாக்கி வைத்திருக்கிற உடன்படிக்கை இருக்குமே ஆண்டவரே, அந்த உடன்படிக்கையை விட்டு விலகாத கிருபையை அப்பா இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து விண்ணப்பம் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்களுக்காய் நாங்கள் தினந்தோறும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் பிள்ளைகளை காத்துக் கொள்ளுவீராக, வேண்டுதலை நிறைவு செய்வீராக ஆண்டவரே. அவர்களோடு நீர் ஏற்படுத்தி இருக்கிற உடன்படிக்கையிலிருந்து அவர்கள் விலகாதிருக்கிற கிருபையை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஓ ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க முடியாது காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க மாட்டேன் என்று அடம் பிடிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாய்ப்பு கிடைக்காதா, நாங்களும் ஜெபிக்க மாட்டோமா, விடுதலை அடைய மாட்டோமா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen, Lord.
வல்லவரே, பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே உம்முடைய பராக்கிரமத்திலே அவர்களை இழுத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே, மருத்துவமனையிலும் வீடுகளிலும் சுகவீனமாய் கிடக்கிற அத்தனை பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரே பிள்ளைகளை சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. ஓ பிள்ளைகளை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. குறிப்பாய் நோய் அறியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ நோய் இருக்கிறது என்று தெரிந்தும் ஆண்டவரே மருத்துவமனைக்கு சென்று ஆண்டவரே ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாமல் கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
Yes, Lord. Yes, Lord. Yes, Lord.
சுகம் தருவீராக, சுகம் தருவீராக, சுகம் தருவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
இவர்களிடத்திலே வேலை செய்கிற மருத்துவர்கள், மருத்துவச்சிகள் ஆண்டவரே, செவிலியர்கள், பணியாளர்கள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் பிள்ளைகளை காத்து நடத்துவீராக, தேவரீர் பிள்ளைகளை காத்து நடத்துவீராக, தேவரீர் பிள்ளைகளை காத்து நடத்துவீராக அப்பா.
Yes, Lord.
தேவரீர் பிள்ளைகளை காத்து நடத்துவீராக ஆண்டவரே. அப்பா அடிமை தளங்களிலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வேலை இடங்களிலே அடிமைகள் ஆண்டவரே, வீடுகளுக்குள்ளே அடிமைகள் ஆண்டவரே, திருமணத்திற்குள்ளே அடிமைகள் ஆண்டவரே, ஓ ஒருவர் மற்றவருக்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற சூழல் ஆண்டவரே, தேசங்களிலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, போதை பொருளுக்கும் கேளிக்கைகளுக்கும் களியாட்டங்களுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா, நீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. ராஜா, நீங்க விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா, நீங்க விடுதலை பண்ணுங்க. ராஜா, நீங்க விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் இப்படி ஒவ்வொருவரையும் ஆண்டவரே விடுதலை பண்ணி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அநியாயமாய் அடைபட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சிறை சாலைகள் ஆண்டவரே, நீதிமன்றங்கள், காவல் மன்றங்கள் ஆண்டவரே, அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா, நீங்க விடுதலை பண்ணுங்க. ராஜா, நீங்க விடுதலை பண்ணுங்க. ராஜா, நீங்க விடுதலை பண்ணுங்க அப்பா. நீங்க பிள்ளைகளை விடுதலை பண்ணி விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, Yes mighty Lord, yes mighty Lord, yes mighty Lord, amen ஆண்டவரே. உம்முடைய கரத்தில எல்லா விண்ணப்பங்களையும் தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
மீட்பர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா. மீட்பர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
அப்பா, இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வலிமையின் நாளாய், வல்லமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய் தேவரீர் மாற்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரம்யத்திலே காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிற அந்த மேன்மை உள்ள பாக்கியத்தை அப்பா நீங்க தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
நன்றி
எஸ், உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்கிறோம்.
நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நம்பிக்கை, தனது. ஆமென்.
துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்லமை நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.